தன்னோட கிளாஸ் டீச்சரை கேவலப்படுத்தணுன்றக்காக இந்த பசங்க பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்பவே சீப்பா இருக்கு.
அந்த
அந்த மேம் ஒரு சாக் பீஸ் எடுத்து போர்டில் எழுதுறாங்க. ஆனால் அதில் வெடி மருந்து கலந்து வச்சு இவனுங்க விளையாண்டுட்டு இருக்கானுங்க.
இதோட
இதோட நிறுத்துவாங்கன்னு பார்த்தா அந்த அம்மாவோட வண்டியில இருந்த பெட்ரோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த அம்மாவை நடு ரோட்ல நிக்க வைக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட போட்டோவையும் ஃபோன் நம்பரையும் போட்டு ரோட்ல எல்லாம் அசிங்க அசிங்கமா போஸ்ட் அடிச்சு ஒட்டி வைக்கிறாங்க.
அது
இதை பார்த்து எல்லாருமே இவங்களை அசிங்கமா நினைக்கிறாங்க. இது எல்லா விஷயமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சின்ன பசங்க தான், என்ன பண்றது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து போயிட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்னடா இவ்வளவு பொறுமையாகுது, இந்த அம்மாவோட பொறுமையை நம்ம சோதிச்சாகணும்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரி லேப்ல இருந்து நிறைய கெமிக்கல்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நிறைய பால்ஸ் அதுக்குள்ள போட்டு வைக்கிறாங்க.
இந்த கரெக்ட்
கரெக்டா இந்த மேமோட கிளாஸ் வந்து கிளாஸ்ல வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஆனா அங்க ஒரு டப்பா மட்டும் இருக்கு. அது பக்கத்துல போய் பார்த்தா அந்த டப்பா வெடிச்சு போயிடுது. இந்த விஷயம் பிரின்சிபல் வரைக்கும் தெரிஞ்சு அவங்க கிளாஸ்ல இருக்க எல்லா பசங்களையும் அந்த டீச்சரையும் கூப்பிட்டு எதுக்கு இப்படி உங்க பசங்களா பண்றாங்க, ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த
அவங்க மேல எந்த தப்பும் இல்லை சார், நான் தான் ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம்னு நினைச்சேன்.
அவங்க
ஆனா கடைசியில் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பசங்க எல்லாமே நம்ம பண்ணதால ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த மேம் மேல ரொம்ப கோவமா இருந்தானுங்க.
அதுங்க.
அதுக்கப்புறம் அந்த ஒரு மேமை எங்க பார்த்தாலுமே ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்திட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி Teacher நீங்க ஸ்கூல் படிக்கும்போது பாத்திருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.